ஐந்து கரத்தோனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்று சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவே சரணம் இணையத்தால் இணைய மீதை வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பயிற்சிக்கான ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி சுமாராக நைட்டு ஒரு ஒம்பது மணி நாற்பது நிமிஷத்துக்கு சனி பகவான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசிலேருந்து பயிற்சி ஆகி ராசிக்கு போகிறார் இது மேசராசிக்கு எந்த வித தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பொதுவாகவே சனி அப்படின்னாலே அது ஒரு பாவ கிரகம் ஏழரை சனி அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனி அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறது சனி மேலே உண்டு நம்ம திட்டம்போது கூட ஒருத்தனை அந்த சனிங்கிற வார்த்தையை சொல்லி திட்ட வழக்கம் கூட உண்டு அப்பேற்பட்ட சனி பகவான் வந்து உண்மையிலே தான் செய்கிறாரா நன்மைகளே செய்ய மாட்டாரா அப்படின்னா கண்டிப்பாக நற்பலன்களை நிறைய செய்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் ஒருத்தரோட ஜாதகத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்ன நின்று சொல்கிற கிரகம் சனி ஒருத்தர் பூமியில் எவ்வளோ நாள் வாழப்போகிறார் அப்படின்றத சொல்கிறதும் சனி அப்போ இப்போ ஏற்பட்ட மகத்துவங்கள் வாய்ந்த இந்த சனி பகவான் இருக்கார் இல்லையா இவர் வந்து பிரதானமான ஒரு அதாவது என்ன சொல்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் அதாவது நவ கிரகங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு கிரகங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி வந்து மந்தமானவங்க ரொம்ப ஸ்லோவான பிளானட்டு சோம்பேறுத்தனத்தை கொடுத்துரும் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது எல்லாமே உண்மை தான் அதோட தசா காலங்கள் டஃப்பாக கொடுக்குது ஒத்துக்கிறேன் ஆனால் அந்த டஃப் தான் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிற அனுபவத்தையும் அதன் மூலம் கிடைக்கிற அறிவும் வந்து பார்த்திங்கன்னா விலை மதிப்பு இல்லாது அப்போ த பெயின் அப்படிங்கிறது தான் ஒரே வாரத்தில் சனி பகவான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வழியை தாங்க தாங்க தான் நம்ம வாழ்க்கையில் மெருகேறிட்டே போகிறோம் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு விஷயம் இப்போ இந்த சனி வந்து மேஷத்துக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம் இது இதுவரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்தார் இப்போ விரைஸ்தானத்துக்கு பன்னெண்டுக்கு வர்றார் இப்போ இது வந்து ஏழரை சனியோட ஆரம்ப காலம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கி தான் எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கு அப்போ பன்னெண்டாம் இடத்துக்குள்ளே சனி வந்தால் ஏழரை சனி மேசராசிக்கு ஸ்டார்ட் ஆகுது முதல் சுற்றில் இப்போ தான் ஜனனகால ஜாதகத்தில் முதல் சுற்றாக எனக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வகையான பலன்கள் இருக்குது கொஞ்சம் டஃப்னஸ் அதிகமாக இருக்கும் ரெண்டாவது சுற்று எப்போ ஒரு நாற்பது வயசை தாண்டி தான் எனக்கு ச இப்போ தாண்டிட்டேன் இது எனக்கு ரெண்டாவது சுற்றாக வருது சனி அப்படின்னா முதல் சுற்றில் இருந்த கடுமைத்தன்மை இப்போ இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் மூன்றாவது சுற்றுக்கு இன்னும் அந்த கடுமைத்தன்மை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்கணும் அப்போ மூன்று வகையாக அதை பிரிக்கிறோம் இந்த சனி அப்படிங்கிறத முதல் தடவை வர ஏழரையும் ரெண்டாவது தடவை தரம் வரக்கூடிய ஏழரைச்சனிக்கும் மூன்றாவது தரக்கூடிய ஏழரைச்சனைக்கும் ஒரு தடவை ஏழரை நமக்கு நடந்து முடிஞ்சு கிராஸ் ஆச்சா திரும்ப வரதுக்கு முப்பது வருஷம் ஆகும் ஸோ அப்போ அடுத்த அடுத்து அப்படின்னு அப்படியே போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ராசி கட்டத்தை சனி பகவான் சுற்றி வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ் டைம் எடுக்கிறார் பன்னெண்டு கட்டத்தையும் சுற்றி வரதுக்கு அப்போ இப்போ இந்த பெயர்ச்சி என்ன போகுது பன்னெண்டில் வர்றாரு சனி காலம் மேசத்துக்கு ஆரம்பம் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இப்போ ராகு கிராஸ் ஓவர் ஆகி வரத்துக்குள்ளேயே படாத பாடு பட்டு இருந்தோம் இப்போ மறுபடியும் சனி வர போகிறாரா அதுவும் சனியா அதுவும் விரயத்தில் வந்து உட்காராரா அப்போ அதாகிடும் இதாகிடும் பிரச்சனையாகும்மா அப்புறம் நிறையா மன அழுத்தத்தை கொடுப்பாரா அப்போ மனக்கசப்புகள் தருவாரா தொழில் முடங்குமா கடன் வருமா அப்படின்னா இது பொது பலன் இது எல்லாருக்குமே சனி காலங்களில் தொழில் முடக்கம் பொருளாதார கஷ்டம் உறவுகள்கிட்ட மனக்கசப்பு அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏழ்றையில் எல்லா ராசிக்குமே நடக்கும் யாரெல்லாம் இதில் விதிவிலக்கு பட்டு வெளியே வருவாங்கங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம் ஏன் அந்த விதிவிலக்கை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா பொத்தாம் முதிவாக ஒரு ராசி பலன் சொல்கிறோம் ஒரு ஒரு பயிற்சிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா ஏழரை காலமாக இருக்குது இதில் நீங்கள் கவனமாக இருங்க அப்படிங்கிறது வந்து அது மட்டும் தான் நடக்குதா அப்படின்னா இல்லை இதில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கிறது உண்டு அது யாருக்கு ஸ்பெசிஃபிக்காக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் இப்போ உதாரணமாக உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் மீன ராசி அப்படிங்கிற ராசிக்குள்ளே தான் இவர் வராரு சனி வராரு அப்போ அந்த மீன ராசிக்குள்ளே உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் சுக்ரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க சுக்ரன் இருக்கார் அப்படின்னா இங்கே வரக்கூடிய சனி பகவான் இந்த ரெண்டரை வருஷம் உங்களை கேரண்டடாக நல்லபடியாக வச்சுருப்பார் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் பொருளாதார உயர்வு அவங்கக்கிட்டலாம் போயிட்டு சனி வந்து வந்துருச்சு உனக்கு உனக்கு இருக்காதுன்னு சொன்னீங்க அப்படின்னா சிரிப்பாங்க அப்போ அந்தளவுக்கு அந்த சுக்கரன் வந்து சனியோடு சேரும்போது நற்பலன்களை தரும் அப்படிங்கிறதுல சனி காலமாக இருந்தாலுமே இப்போ அங்கே குரு இருக்குது உங்களோட ஜாதகத்தில் ஜன்னகால ஜாதகத்தில் குரு அங்கே இருக்கார் உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அங்கே குரு இருக்கும் இல்லையா ரெண்டில் குரு ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பார் அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்காது ஏன் அப்படின்னா குரு கூட சேர்ந்த சனி அப்படின்றத எடுத்துக்கலாம் அப்போ பொருளாதாரம் அவங்களுக்கும் நல்லாயிருக்கும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குரு சனி காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்போ இந்த மாதிரி அந்த மீனராசிக்குள்ளே என்ன கட்டம் இருக்குது என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நற்பலன்களும் தீய பலன்களும் தரப்போகுது இந்த சனி பகவான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் அங்கே வந்து இந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கலாம் புதன் இருக்கார் அப்படின்னா அப்போ கொஞ்சம் டஃப் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ராகு இருக்கார் அல்லது கேது இருக்கார் அப்படிங்கும் போது இன்னும் கொஞ்சம் தீவிரமான கெடுபலன்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும் பொதுவாக அந்த இடத்துல விரயத்தில் சனி வரும்போது வந்து பார்த்திங்கனாக்கா பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு எல்லாமே அப்படித்தான் நடக்குமான அப்படி இல்லை சனி இருக்கக்கூடிய மீன ராசி அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடமாக இருந்தாலும் குடும்பத்துக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் உங்களால் செய்ய முடியும் உங்களோட உழைப்பின் மூலயமா உங்களோட குடும்பம் கண்டிப்பாக லாபம் அடையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது அதே மாதிரி யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம் இந்த காலகட்டத்தில் பன்னெண்டில் சனி இருக்கும்போது ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தாய்வழி சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா அவங்கக்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது பெட்டர் ஏன்னா அவங்கக்கிட்ட கசப்புணர்ச்சிகள் ஏற்படும் அப்போ கடன் இருக்குது அப்படின்னா அதையும் கொஞ்சம் கவனத்தோடு ஹேண்டில் பண்ணி அதை நம்ம சீராக மெயின்டைன் பண்ணிக்கணும் தந்தையாரோட உடல் நிலையத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இவ்வளோ தான் இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட பாதிப்புகள் அப்படின்னு வரும் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சுபகிரகங்கள் இருக்கும்போது சுக்ரன் இருக்கும்போது அல்லது குரு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதிப்புகள் இன்னும் குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ந தீய பலனுக்கு பதிலாக கண்டிப்பாக நற்பலன்கள் இந்த மாதிரி இந்த மீனராசிக்குள்ளே உங்களோட லக்னத்துக்கு சுபகிரகங்கள் இருக்கும்போது சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை ஸோ ஒரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஏழரை சனியாக வருது அல்லது அஷ்டமசனியாக அத்தாஷ்டம சனி எந்த மாதிரி சனி எந்த மாதிரி இருந்தாலுமே அந்த எந்த ராசிக்குள்ள அந்த கிரகம் ட்ராவல் ஆகுதோ அந்த ராசியில் உங்களோட ஜன கால ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்குதோ அதை பொறுத்து தான் அதோட விளைவு அமையும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும் மொரவர் என்ன தான் செய்யும் இந்த மேசராசிக்கு அப்படின்னா அஷ்டம சனி காலம்தான் அப்போ அங்கே பன்னெண்டில் சனி வரும்போது அலைச்சல் விரயங்கள்லாம் ஏற்படும் நான் சொன்ன விதங்களில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கும் போது சிறப்பாக நம்ம இதை ஹேண்டில் பண்ணலாம் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க உங்களால் முடிஞ்ச உதவியை உடல் ஊனமுற்றவங்களுக்கு செஞ்சுட்டு வாங்க அப்படி செஞ்சுட்டு வரும்போது இந்த கண்டிப்பாக இந்த சனி பகவானோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெற்று நல்லபடியாக இந்த காலத்தை நீங்கள் கடந்து வர முடியும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்கிறோம் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்